பாருங்க, அந்த காலத்துலலாம் வந்து படிக்காதவங்க தான். ஆனால் இன்னும் அழகாக அந்த தமிழ்நாடு வெப்பநிலைக்கு ட்ரெஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்க. புடவை இப்படி நடந்தாங்கன்னா என்ன ஆகும்னா, அந்த பிறப்புறுப்புக்கு காற்று போகும், உள்ளே இருக்க உஷ்ணம் வெளியில் வரும், வெளியில் இருக்கிற காற்று உள்ளுக்கு போகும். ஏன்னா அவங்க நடக்கும்போது அந்த புடவை சாரி வந்து விசிறி மாதிரி இருக்கும், விசிறி மாதிரி செயல்படும். அதால் தான் எங்கள் அம்மா மாதிரி வாழ்ந்த காலத்தெல்லாம் யூட்ரஸ் கட்டின்றது ஒன்று கிடையாது, பிசிஓடின்றது ஒன்று கிடையாது. இப்போ யாருக்கு பார் பிசிஓடி, யாருக்கு பார் யூட்ரஸ் கட்டி. எச்சரிக்கை உணர்வு பாகம் மூணு பார்க்க போகிறோம். ஏற்கனவே பாகம் ரெண்டு நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ம் என்ன சார் யோகா உமாபதி சேனல்னு சொல்லிட்டு நீங்கள் எச்சரிக்கை உணர்வுன்னு போட்டு எல்லாம் சொல்கிறீங்கன்னா, ஐயா ஒரு யோகா மாஸ்டரோட கடமை என்ன தெரியுமா? யோகாசனம் சொல்லி கொடுத்து உடல் ஆரோக்கியம் கொடுக்கறது மட்டும் இல்லை, மனசுக்கு ஆரோக்கியம் கொடுக்கணும். நீங்கள் எச்சரிக்கை உணர்வு இல்லாமல் ஏதாவது செய்துட்டு பிரச்சனை வந்தால் மன அழுத்தம் ஆகுதில்ல, இல்லையா? பிரச்சனை வருதில்ல. மன அழுத்தமானால் சொல்லி கொடுத்த யோகா செய்வீங்களா? மேட்டை போட்டு நம்மளே மன அழுத்தமாக இருக்கும், போடா யோகாவது மண்ணாங்கட்டி ஆகுது, இந்த வெறுப்பு வரும் இல்லையா? அதனால தான் மன அழுத்தமும் மன அழுத்தம் வச்சுக்கிட்டு நீங்கள் வேலைக்கு போயிட்டு வேலை பண்ணிங்கன்னா உங்கள் சுப்பீரியர் கொடுக்குற ஒர்க்லோடை நீங்கள் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ண முடியுமா? நல்லா பண்ண முடியாது. இல்லை அதில் ஐம்பது குற்றம் குறை வச்சுக்கின்னு எடுத்துன்னு போய் நீட்டுங்க. அவர் பார்த்துட்டு என்ன இது கவனத்தை வீட்டில் வச்சு நீ செஞ்சியா இல்லை இங்கே வச்சு செஞ்சியா, இவ்வளோ மிஸ்டேக் பண்ணியிருக்கிறேன்னு கேட்பாரா கேட்க மாட்டாரா? சரி, அதனால தான் ஒரு யோகா மாஸ்டரோட கடமை வந்து மனசுக்கும் வலிமை கொடுக்கணும். அப்போது நீங்கள் காலையிலேருந்து நைட்டு படுக்க போகிற வரைக்கும் நிறைய விஷயங்கள்ல எச்சரிக்கை உணர்வோடு இருக்கணும். அதுக்கு தான் பாகம் ஒன்று பாகம் ரெண்டு போட்டு இப்போ பாகம் மூணு போட்டிருக்கோம், போடுறோம். ஆ சரி, குழந்தைங்களுக்கு சில பேர் அடிக்கடி சளி பிடிக்கும். அடிக்கடி சளி பிடிச்சதுன்னா எப்போ ஒரு நாள் சளி பிடிக்குது, நீங்கள் கை வைத்தியம் பண்ணுறீங்க அப்படின்னா வேறு விஷயம். கை வைத்தியம்னா என்ன? தூதுவளை லேகியம் கொடுப்பீங்க, இல்லை மிளகு கஷாயம் போட்டு கொடுப்பீங்க. அது எப்போ ஒரு இடம் சளி பிடிக்குன்னா செய்யலாம். அடிக்கடி சளி பிடிக்குதுன்னா நீங்கள் கை வைத்தியம் செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா சுய மருத்துவம் செல்ஃப் ட்ரீட்மெண்ட் இதெல்லாம் செஞ்சிங்கன்னா அந்த குழந்தையோட பிரச்சனை ஜாஸ்தியாகும். அடிக்கடி சளி பிடிச்சா என்ன தெரியுமா அர்த்தம்? ஒன்று டான்சில் இருக்கலாம், இல்லையா லங்கில் ஒரு மோசமான கிருமி தொற்று இருக்கலாம், ஓகேவா? அதை நீங்கள் சைல்டு ஸ்பெஷலிஸ்ட்டுக்கிட்ட கூட்டின்னு போனாதான் அவர் அது டான்சிலா இல்லை லங்கில் ஏதாவது கெட்ட பாக்டீரியா இருக்குதா என்னன்றதை அவர் டெஸ்ட் எடுத்து கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த வைத்தியம் கொடுப்பார். சரியா? சரி, வெளியில் குழந்தைங்கள கூட்டுன்னு போகும்போது இப்போ மாமியார் வீட்டுக்கு போகிற மாதிரி கை வீசின்னு போகிறாங்க. அதை குழந்தைய தூக்கின்னு வராங்க. இப்போ ஒரு கோயிலில் க்யூவில் நிற்கும்போது இன்னொருத்தர் எடுத்துன்னு வந்த தண்ணியை கேட்குறாங்க. நீ உன் குழந்தை பெற்று நீ வளர்க்குறேன்னா உனக்கு இல்லை பொறுப்பு இருக்கணும். அது அந்த மாதிரி பொறுப்பு குழந்தைய எடுத்துன்னு போகிற ஒரு வீட்டிலேருந்து ஒரு சுத்தமான தண்ணி எடுத்துன்னு வரத்துக்கு பொறுப்பு இல்லைன்னா என்ன அர்த்தம்? ஏண்டி மறந்துட்டேன், இது இந்த கண்ணால் பார்த்தேன் நான், ஏண்டி எடுத்துன்னு வரல, அவ அது என்னடா ஞாபகம் அப்படின்னு இவர் வந்து பொண்டாட்டி திட்டுறாரு. பொண்டாட்டி வந்து நீங்கள் ஞாபகப்படுத்த வேண்டிய தண்ணி எடுத்துக்கிறதுக்கு. இப்போ ரெண்டு பேருக்குமே பொறுப்பு இல்லைன்னு அர்த்தம் இல்லையா? அப்போ கல்யாணமே பண்ணி கூட குழந்தைய பெற்றுக்கூடாது. பொறுப்பு இல்லாதவங்க வாழ்க்கையை எது கல்யாணம் பண்ணிக்கிறீங்க? அதனால் நம்ம ஒரு ஃபேமிலி லைஃப்பை போகிறோம்னா பொறுப்பு இருக்கணும். அதனால் குழந்தைங்களை வெளியில் கூட்டின்னு வரீங்களா, வீட்டிலேருந்தே நீங்கள் ஒரு சுத்தமான தண்ணீர் எடுத்துன்னு போங்க. வசதி உள்ளவங்க பணக்காரங்க எடுத்துன்னு போகணுன்னு அவசியம் இல்லை. அவங்க வந்து ஒரு இருபது ரூபா கொடுத்து தண்ணி பாட்டில் வாங்கிப்பாங்க. நீங்கள் வந்து ஒரு மிடில் கிளாஸு, இருபது ரூபா வந்து உங்களுக்கு இரநூறுபா மாதிரின்னா வீட்டிலேருந்து சுத்தமான தண்ணி எடுத்துன்னு போங்க. அங்கே வெளியில் வந்து இன்னொரு குழந்தை எச்சில் பண்ணி கட்சின்னு குடிச்சிருக்கோம், அது ஹெப்படைட்டிஸ் பி இருக்கும் வைரஸ்ஸு, அது அப்படியே டம்ளரை கவுத்து இருக்கும். அதை உங்கள் குழந்தை குடிக்கும்போது அது அந்த உங்கள் குழந்தைக்கு இன்ஃபெக்ஷன் ஆகிடும்ல. அதனால் வீட்டிலேருந்து போகும்போது குடிநீர் எடுத்துன்னு போங்க. நான் பொத்தாம் பொதுவாக சொன்னேன்னு வச்சுக்கோங்க, வீட்டிலேருந்து ஏற்றும் போது வீட்டிலேருந்து போகும்போது குடிநீர் எடுத்துன்னு போங்கன்னா எப்பயும் போல தான் கை வீசின்னு போவீங்க. இவ்வளோ விளக்கம் சொன்னால் தான் உங்களுக்கு எடுத்துன்னு போகணுன்னு விழிப்புணர்வு வரும். சரி, ஆ குழந்தைங்கள வெளியே விளையாட விட்டுட்டு வீட்டில் பாட்டில் சில பேரண்ட்டு வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அது எந்த வகையில் நியாயம் சொல்லுங்கள்? இந்த காலத்தில் ப்ரெக்னென்சி ஆகிறதே பெரிய விஷயமா இருக்குது. அப்போ நீங்கள் அந்த பெத்த குழந்தை மேலே உங்களுக்கு கண்காணிப்பு கடமை இருக்குதா இல்லையா? நீங்கள் பாட்டில் விளையாட விட்டு வீட்டில் இருந்தீங்கன்னா போகிற வர வண்டி ஏதாவது அடிச்சிட்டு போயிடும் இல்லையா? அப்போ அதுக்கு ஆபத்து ஏற்படும். தெருநாய், ஸ்ட்ரீட் டாகு, இல்லை ரோட்டில் சுற்றின்னு இருக்கிற மாடு, இதெல்லாம் வந்து குழந்தைய முட்டி தள்ளிடும். குழந்தைய வந்து நாய் கடிச்சிடும். இன்னொரு வீடியோவில் கூட சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா ஒரு சிலர் ஒரு சில வீடியோ பார்த்துருக்க மாட்டீங்க. தெருநாயா குழந்தைய சூஸ் பண்ணி கடிக்குதுன்னு ஒரு பிராணிகள் நல ஆர்வலர் சொல்கிறாருன்னா, தெருநாய்க்கு போதுமான தண்ணி கிடைக்கிறது இல்லை, போதுமான உணவு கிடைக்கிறது இல்லை, அது டென்ஷனை தான் குழந்தைங்களை கடிக்குது. அது பெரியவங்களை க அந்த டென்ஷனை வெளிப்படுத்துறதுக்கு எப்படி ஒரு முதலாளி கோவம் வந்தால் தொழிலாளியை தப்பு செஞ்சால் டமால் டுமில்னு சில முதலாளிக்கு அடிக்க அடிச்சிடுவாங்க, சிலர் வாய்களை வந்தபடி திட்டுவாங்க. அந்த மாதிரி ஏன் அந்த டென்ஷனை வந்து அதை தீர்த்துக்கிறதுக்கு தான் அந்த மாதிரி கடிக்குதான். அது ஏன் நம்மளை பெரியவங்களை கடிக்கலன்னா நம்ம பதில் தாக்குதல் பண்ணுவோன்னு அதுக்கு ஒரு பயமாக. குழந்தைகளை கடிக்கிறது வந்து அந்த டென்ஷனை தீர்த்துக்கிறதுக்கு. ஏன்னா குழந்தைகள் பதில் தாக்குதல் பண்ண மாட்டாங்க. டிவி நியூஸில் எப்படியோ ரெண்டு நாளைக்கு ஒன்று வந்துடுது. அது குழந்தைய குழந்தைய நாய் கடிச்சிது, தெரு தெரு நாய் கடிச்சிது, குழந்தைய தெரு நாய் கடிச்சிது. வர்றது ஒன்று, வர்றது எத்தனையோ, அது கடவுளுக்கு தான் வெளிச்சம் இல்லையா? அதனால் அதில் நான் என்னோட ஞானத்தில் ஒரு விஷயம் கண்டுபிடிச்சேன். அது என்னன்னா, இந்த கோழியெல்லாம் துரத்தோம் நாய் பார்த்துருக்கீங்களா? கோழி எதுக்கு துரத்துது? அப்போது அதை கவ்வி பிடிச்சி அந்த ரத்தத்தை குடிக்கிறதுக்கு இல்லையா? அது பசிக்கு அதை கவ்வி பிடிச்சி ரத்தத்தை குடிக்கிறதுக்கு. அப்போது அந்த மாதிரி அது ரத்த சுவை பார்த்த நாய் குழந்தைய கடிச்சு அந்த ரத்தத்தை குடிக்கிறதுக்காக கடிக்கலாம் இல்லையா? இந்த மாதிரி யோசிச்சிருக்கீங்களா? வாய்ப்பு இல்லையா சொல்லுங்கள். கோழியை துரத்தி கடிக்குது. அந்த மாதிரி சில நாள் ரொம்ப பசி இருக்க நாய் ஆடெல்லாம் துரத்தம் பார்த்துருக்கீங்களா கடிக்கிறதுக்கு? மாடை கூட துரத்தம் கடிக்கிறதுக்கு. என்ன அந்த அந்த பசி கொடுமைக்கு அது அந்த ரத்தத்தை சாப்பிட்றதுக்கு துடிக்குது. ஏன்னா ரத்த சுவை ஏற்கனவே பார்த்துரு பார்த்துருக்காங்க எதுலையாவது. ம் அந்த அந்த ரத்தம் குடிக்கிறதுக்காக கூட இருக்கும் இல்லையா? ஒரு தடவை தெருநாய் குழந்தைய கடிச்சிச்சுன்னா அது அவ்வளோதான் அந்த குழந்தை. அது நீங்கள் அதெல்லாம் என்ன வைத்தியம் பண்ணாலும் அது நூறு சதவீதம் தேருமான்றது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். ம் அதனால் கண்காணிப்பாக பார்த்துக்கோங்க. இன்னொரு ஆபத்து இருக்குது, குழந்தைய கடத்தல் பண்ணுறவன் இதுக்குன்னே சுற்றி நிற்பாங்க. அதாவது பூட்டை உடச்சி திருடுறவன் அதை மட்டும்தான் செய்வான். வீடு இப்போ அவனுக்கு செயின் பறிக்க தெரியாது. செயின் பறிக்கிறவன் அவன் நைட்டில் பூட்டை உடச்சி திருட மாட்டான், அவனுக்கு அது தெரியாது. செயின் புல்லிங் தான் அவனுக்கு தெரியும். என்ன அந்த மாதிரி பைக் திருடுறான் பாருங்க, அவனுக்கு அதை மட்டும்தான் செய்வான். அவனுக்கு கார் திருட தெரியாது. என்ன அவன் அதை அதில் எக்ஸ்பர்ட் ஆகிருப்பான். கார் திருடுறவனுக்கு பைக் திருட தெரியாது. அந்த மாதிரி குழந்தை கடத்துறவன் வந்து அது மட்டும்தான் அவனுக்கு தெரியும். கொஞ்சம் கொஞ்சம் கண்ணை அசந்திங்கன்னா கடத்தின்னு போயிடுவான். குழந்தைய கடத்தின்னு போயிட்டாக்கா உங்களுக்கு திருப்பி உங்களுக்கு குழந்தை கைக்கு வருமான்றது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான். ஓகேவா? அந்த குழந்தைய ஒரு செகண்டில் எங்கே எஸ்கேப் பண்ணுறான், எங்கே எடுத்துன்னு போய் எதுக்காக யூஸ் பண்ண போகிறாங்க, அதெல்லாம் சொன்னால் ரொம்ப மனசு கஷ்டப்படுவீங்க. அதெல்லாம் ரொம்ப அதிர்ச்சியான விஷயம், குழந்தை கடத்தி எடுத்துன்னு போய் என்ன பண்ணுறாங்கன்றது. அதனால் அந்த அளவுக்கு சொல்லி உங்களை பயமுறுத்த விரும்பலை. ம் குழந்தைய கடத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, ஜாகிரதையாக இருந்துக்கங்க. பத்து வயசு குழந்தைய கூட ஈஸியாக ஏதாவது சொல்லி ஏமாற்றி கடத்திடுவோம். அதனால் அதை பார்த்துங்க. இந்த காலத்தில் வந்து கர்ப்பமாகிறது, ஏன்னா லைஃப் ஸ்டைல்லாம் ரொம்ப மாறிடுச்சு, உணவு முறை மாறிடுச்சு, ட்ரெஸ் கோடு மா மாறிடுச்சு. ஓகேவா? தமிழ்நாட்டில் வந்து வெப்பமான மாநிலம், இங்கே வந்து சாரி தான் கட்டணும். ஓகேவா? அது அந்த அதாவது இந்த இந்த கலாச்சாரம் எப்படி ஆச்சுன்னா, இந்த தட்பவெட்ப சூழ்நிலைக்கு ஒத்த உடை கண்டுபிடிச்சிருக்காங்க. என்னோட ஞானத்தில் சொல்கிறேன். இப்போது எங்கள் அம்மாலாம் வாழ்ந்த காலத்தில், எங்கள் பாட்டிலாம் வாழ்ந்த காலத்தில் சாரி கட்டுவாங்க. எல்லாம் பாருங்கள், அந்த காலத்துலலாம் வந்து படிக்காதவங்க தான். ஆனால் இன்னும் அழகாக அந்த தமிழ்நாடு வெப்பநிலைக்கு ட்ரெஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்கள். புடவை, அதுக்கப்புறம் இன்ஸ்கர்ட்டு. என்ன ஏன்னா ஏன்னா அந்த மெலிசாக இருந்துச்சுன்னா அந்த புடவை உடம்பு தெரிய கூட இன்ஸ்கர்ட்டு. இவ்வளோதாங்க. இப்படி நடந்தாங்கன்னா என்ன ஆகும்னா, அந்த பிறப்புறுப்புக்கு காற்று போகும், உள்ளே இருக்க உஷ்ணம் வெளியில் வரும், வெளியில் இருக்கிற காற்று உள்ளுக்கு போகும். ஏன்னா அவங்க நடக்கும்போது அந்த புடவை சாரி வந்து விசிறி மாதிரி இருக்கும், விசிறி மாதிரி செயல்படும். அப்போது பிறப்புறுப்புக்கு காற்று போதா சில்லுன்னு, அது உள்ளே இருக்க உஷ்ணம் வெளி வெளியில் வருதா, அதால் தான் எங்கள் அம்மா மாதிரி வாழ்ந்த காலத்தெல்லாம் யூட்ரஸ் கட்டின்றது ஒன்று கிடையாது, பிசிஓடின்றது ஒன்று கிடையாது. இப்போ யாருக்கு பார் பிசிஓடி, யாருக்கு பார் யூட்ரஸ் கட்டி. புடவை கட்டுங்க. பாருங்க, சுங்கு வைப்போம், சுங்கு வச்சு சொருவாங்க. அப்போ என்ன ஆகும்னா, இந்த ஓவரிக்கு இந்த இடம் டைட் பண்ணும்போது ஓவரிக்கு இந்த இடம்ன்றது போது எது, இந்த சுங்கு வச்சு சொருவும் போது இந்த இடம் டைட் ஆகும். அப்போது இந்த பிளட்டை கொஞ்சம் மேலேயே நிறுத்தும். அப்போ ரெண்டு ஓவரிக்கு நல்ல ரத்த ஓட்டம் கிடைக்கும். அப்போது அது நல்லா செயல்பட்டுது. இந்த பிசிஓடிலாம் அப்போ கிடையாது. அதனால் அதை பார்த்துக்கோங்க. ஏன்னா சுடிதாரு, லெகின்ஸு, அதுவாக அதிலேயே படுத்து தூங்குறது, இது என்னங்க அநியாயம் இல்லையா? ஏதோ அந்த மாதிரி தான் யூனிஃபார்ம் கொடுத்துருக்காங்க, போட்டு தான் ஆகணும் இல்லையா? ஏன்னா அந்த வெளிநாட்டு ஆர்டரெல்லாம் எடுத்து நிறுவனம் செய்யுது. அப்போது அந்த வெளிநாட்டு தொடர்புன்னா அந்த ட்ரெஸ் கோடு, அந்த சுடிதார் செட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க, ஓகே. ஆனால் வீட்டுக்கு வந்ததை அதை காயிட்டு விசிறி அடிக்கணுமா இல்லையா? விசிறி அடிச்சு நைட்டுக்கு மாறணுமா இல்லையா? அது ஏன் மாற மாட்டேன்றீங்க? அதனால் இதுலேருந்து வந்தீங்களா, ஒரு நல்ல வெஜினலுக்கு நல்ல காற்றோட்டம் இருக்கிற மாதிரியான சூழ்நிலையான ட்ரெஸ் போட்டுக்கோங்க. இதை வந்து கொஞ்சம் இலை மருவு காய் மருவாக தான் சொல்ல முடியும். சரி, ஸோ அதனால் எங்களை கைத்தட்டி பாராட்டு தெரிவிக்கணும்னு நினச்சிங்கன்னா, புதிதாக நம்ம சேனல் பார்க்குற நபர், அன்பர், நீங்கள் பெல் பட்டன் ப்ரெஸ் செய்து எங்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுமாறு செய்து உதவுமாறு அன்புடன் வேண்டுகிறேன்.